வணக்கம். இது Golden Sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் திரு முத்தலீப் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
விஜய் விஷயத்துல வந்து விஜயை வந்து மாட்டி விட்டுட்டாரு அதனோட பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த்னு சொல்லி சொல்றாங்க. சமீபத்துல வந்து நம்ம டிஜிட்டல் மீடியாவில் என்ன பாக்குறோம் அப்படின்னா, விர்ச்சுவல் வாரியர்ஸ் வந்து என்ன சொல்றாங்கன்னா, அவர் வெளியே போ அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹேஷ்டேக் வந்து ட்ரெண்ட் பண்றாங்க.
அது வந்து விஜய் தாவேகாக்குள்ள இருக்கிற கோஷ்டி கட்சி ஆரம்பிச்சு ரோட்டுக்கே வரல, பனையூர் பங்களாக்குள்ள தான் இருக்குது அந்த கட்சியை. அதுக்குள்ளே 1000 கோஷ்டி பூசி. அவர் ஜான் தனியாக போவார், புஸ்ஸி தனியாக போவார். திடீர்னு ஜானும் புஸ்ஸியும் ஒன்றா சேர்ந்துட்டு ஆதவை காலி பண்ணுவாங்க. புஸ்ஸியும் ஜானும் ஆதவும் சேர்ந்துட்டு ஜானை காலி பண்ண பார்ப்பாங்க. இவங்க 3 பேரையும் காலி பண்ணுறதுக்கு இன்னொருத்தர் திட்டம் போடுவார். இந்த மாதிரி முரண்களுடைய மொத்த வடிவமாக இருக்குது. இதில் புஸ்ஸியை வந்து விஜய் ரொம்ப நம்புறாரு. பிரச்சனையே அங்கே தான் ஆரம்பிக்குது. நேற்று கூட எனக்கு முன்னாடி ஒருத்தர் கேட்டார், புஸ்ஸியை மாற்றுவார்கள் பத்திரிகைகள்லாம் வருதுன்னு. யாரை வேணால் மாற்றுவார், அவங்க நைனாவை கூட மாற்றிடுவார். ஆனால் புஸ்ஸியை மாற்றவே மாட்டார். புஸ்ஸி இல்லைன்னா விஜய் இல்லை. எவனாவது ஒரு கட்சியை ஆரம்பிச்சுட்டு கட்சிக்கு அரசியலுக்கு சம்மந்தமே இல்லை, நமக்கே சம்மந்தம் இல்லை. சரி, நம்ம முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்பட்டு கட்சியை ஆரம்பிக்கிறோம், நம்மளுடைய ஃபேமை வச்சு ஆரம்பிக்கிறோம். ஆனால் அந்த கட்சியை வழி நடத்துறதுக்கு ஒரு பொதுச் செயலாளர் நமக்கு இருக்கிற வீக்னஸை மேட் அவுட் பண்ணுற மாதிரி ஒரு ஆளை போடணுமா வேணாவா?
கண்டிப்பா.
நான் போடவே மாட்டேன். அதனால தான் இப்போ எம்ஜிஆர் நான் உதாரணம் சொன்னேன். எம்ஜிஆர் ஒன்றும் முசிறி புத்தன் ஆக்கலை, எம்ஜிஆர் மன்ற தலைவர், அதற்கேற்ற ஆள். எம்ஜிஆரே பொதுச் செயலாளர், அவருக்கே அரசியல் தெரியும், அவர் இருந்தார். கூட சில பேரை வச்சுக்கிட்டாரு. வெளியில இருக்க அரசியல் கட்சி தலைவர்கிட்ட பேசினா, பத்திரிகையாளர்கிட்ட பேசினாரு. நீங்கள் யார்கிட்ட பேசுறீங்க? உங்களை வந்து காரி காரி துப்பினுக்கிறாங்க நேற்று கூட. அதுக்கே பதில் சொல்ல காணோம். உட்காந்து எடப்பாடியும் அண்ணாமலையும் மற்றவர்களும் பதில் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ இப்படி ஒரு கட்சி நடத்த முடியுமா? சும்மா இருக்கிறவங்க கூட கோபம் வரும், என்னை பற்றி அப்படி பேசுகிற அப்படின்னு. இதில் யாருக்கு கோபம் வரும் தெரியுமா? இவங்க முட்டு குத்துருந்தாங்கல்ல அம்மாக்கள் ஐயாக்கள்லாம், இப்போ அவங்களுக்கு கோபம் வந்துச்சு. ஏன் அவ்வளோ திட்டுறாங்க கம்முனுக்கிற, என்ன தான் ஏன் பண்ணுறேன்னு. ஏன் நீ தான் முட்டு குத்துந்தியா, இன்னும் கொஞ்சம் கொடு, நான் எவ்வளோ தான் முட்டு கொடுக்குறது, சம்மந்தப்பட்ட நீங்கள் யாராவது பேச மாட்டீங்களா அப்படி. சரி, இந்த கட்சி நல்லா இருக்குது அப்படின்னா பொதுச்செயலாளர் ஏன் ஓடி ஒளிறாரு? அப்புறம் அவர் வெளியே வந்தார் பார்த்தீங்களா, இப்படி தாடிலாம் வளர்த்துக்கணும் அப்படி. தலைவரை ரொம்ப கஷ்டம் தலைவரை, இதுக்கு தானே தாடி வளர்த்துட்டு வந்த. தலைவரை பார்த்தோன்னு மறுநாள் எப்படி வர்ற? நான் ஃப்ரெஷ்ஷாக
கிளீன் ஷேவ், தொண்டர்லாம் காலில் வந்து கும்பிடுறாங்க.
ரேஸ் கோர்ஸ் ரோடு மாதிரி நல்லா ஷேவ் பண்ணிட்டு நல்லா போட்டு இந்த வடநாட்டு ஷர்ட்டு மாதிரி ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டுக்கின்னு தெரியுமா ஜோக்கு, அவர் மாதிரி எல்லாரும் ட்ரெஸ் பண்ணணும்.
ஓஹோ.
ஒயிட் பேண்ட் ஒயிட் ஷர்ட்டு, எந்த காலத்தில் இருக்கிறாங்கன்னு தெரில. வருவார். வந்துட்டு அந்த உண்மையான வீரர்கள் போராட்டத்தில் சிறை சென்ற 2 பேரும் அவங்க ஃபேமிலியோடு வராங்க. அவங்கள நீ என்ன பண்ணணும்? நல்லா உண்மையிலே பண்ணணும்னா ஒரு வரவேற்பு வச்சு மாலை போட்டு வாழ்த்தி பேசி அதை ஒரு நிகழ்ச்சியாக மாற்றணும். நீ என்ன பண்ணுற? இந்த கல்யாணம் ஆன புதுமண தம்பதிகள் வீட்டுக்கு வருவாங்களே, வீட்டில் இருக்கிற பெருசு காலில் விழுவாங்க திரும்ப வந்தோடனே. அந்த மாதிரி நீ உழு மாவட்ட செயலர், உன் பொண்டாட்டி எதுக்கு விழணும்? ரெண்டு பேரும் செருப்பு கழட்டிட்டு இவரும் செருப்பு கழட்டி நிற்கிறார். காலில் விழுறதுலையும் ரொம்ப அப்படியே இந்த ஃபாலோ பண்ணுறாங்களாம். இவர் செருப்பை கழட்டி நிற்க, அவர்கள் செருப்பை கழட்டி விட்டு காலில் உள்ள, அப்புறம் நீமா நாங்களும் விழுறோம், ரைட்டு. அப்புறமா இவர் செருப்பை மாட்டிக்கிறார். அதை போய் எங்கேயாவது தனியாக பண்ணு தொலைங்களேன். அப்புறமா தெரியுது வெளியில் இப்படி ஒரு கட்சி இந்த ஆளை சுற்றியே புஸ்ஸி ஆனந்தை சுற்றியே புஸ்ஸி ஆனந்த் நினைப்புக்க.
அப்புறமா வெளியவே. ஆமா,
இன்னைக்கு என்ன கேட்குறாங்க ஒரு விர்ச்சுவல் வாரியரு, ஏண்டா ஒரு கட்சினா இளைஞர் அணி, மாணவர் அணி, மகளிர் அணி, தொழிற்சங்க அணி, அந்த அணி இந்த அணிலாம் இருக்கணும். எங்கேயா எங்கேயா பாயாசம் எங்கேயான்ற மாதிரி கேட்குறான்.
எங்க
யார் கேட்குறா? நம்ம இவ்வளோ நாளாக கேட்டினப்போ நம்மளை திட்டினவன்லாம் இன்னைக்கு அவன் கேட்குறான். எப்படி இது பார்த்தீங்களா? நம்ம கேட்டப்போ ஒரு கட்சின்னா அது இதெல்லாம் இருக்கணும், இது இல்லை, இது எப்படிங்க கட்சின்னு கேட்டப்போ உட்கட்டமைப்புனா என்னன்னு தெரியுமா அவனுக்கு? தலைவரை இட்டாந்து இட்டுன்னு போகிறோம் பார், அதான் உட்கட்ட. இப்படியே சொன்னாருங்க. அது சொன்ன உடனே எனக்கு ஒருத்தர் ஃபோன் பண்ணி சொன்னார், உங்களுக்கு தாங்க சொல்றாரு பதில் அவரு, ஏன்னா நீங்கள் தான் உட்கட்டமைப்புன்னு பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு. அப்போ உட்கட்டமைப்புனா தலைவரை இட்டாந்து இட்டுன்னு போய் குழியில தள்ளுறது தான் உட்கட்டமைப்பு. தள்ளி விட்டு ஓடி போய் ஒளிஞ்சிக்கணும் காட்டுக்குள்ள, இதுதான் உட்கட்டமைப்பு. இப்போ அவன் கேட்க ஆரம்பிச்சிட்டான். யாரு? தொண்டெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டான். இது புசிக்கு மரண அடி தான். ஆனால் இவர்கள் இல்லாமல் விஜய் ஒரு முடிவு எடுத்துறல, அந்த முடிவு கொஞ்சம் நகர்ந்தாலே இவங்க தானாக உக்காந்துங்கன்னு பதவி வாங்கின்னு அப்படி தப்பிச்சிக்கலாம். இல்லாட்டி முட்டு சந்து தான். தனியாலாம் நின்னாங்க வச்சுக்கோங்க, இந்த கேள்வி 10 கேள்வி 100 கேள்வி ஆகும். புஷியை ஓட விட்டுருவாங்க பல மாவட்டங்கள்ல.
இட்னு வந்து இட்னு போனோம் அப்படின்னு சொல்றவர், அப்படின்னு சொன்னவரை கட்சி விட்டு வெளியே போக சொன்னா என்ன சார் அர்த்தம் அப்படின்னு தொண்டர்கள் கேட்கிறாங்க.
இப்போதான் நீங்கள் புஸ்ஸி பார்வையில் வர்றீங்க. யார் சொல்றா?
தொண்டர்கள் பார்த்து புஸ்ஸி ஆனந்த் கேட்கிறார்.
அதெல்லாம் நீங்க அவரை ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்படியே தழுவுற, அப்படியே அழுவார். அதெல்லாம் ஒண்ணு, அதெல்லாம் நீ ஒன்றும் இது பண்ணாத, சரி. அங்க வந்தா காலில் விழுறா, நல்லா இரு போ. உள்ள போனா தலைவர் அப்படின்னு. இதுதான் இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க? அமைதிப்படை அமாவாசைன்னு வாங்க. அதனால புஸ்ஸி ஆனந்த் நல்லா விஜய் மண்டையை கழுவி வச்சிருக்காப்புல. நீ புஸ்ஸி ஆனந்த் மீறி விஜய் ஒரு நடவடிக்கை எடுக்க மாட்டார். அதுக்கு மேலே ஏதாவது யோசிக்க ஆரம்பிச்சா நம்ம ஜான் பார்த்துக்குவாப்புல. ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட்.
அதே சமயத்துல சார் நீங்க சொன்ன மாதிரி என்டிஏ கூட்டணி நோக்கி வந்து தவெக வந்து மூவ் ஆகுற அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்ம பார்க்குறோம். ஆனா சில நாட்களுக்கு முன்னாடி பேசின திரு ஆதவ் அர்ஜுனா என்ன சொல்றாருன்னா, குரான் மீது ஆணையாக நாங்க வந்து பிஜேபி கூட்டணியில போக மாட்டோம்னு
அதுக்கு நீங்கள் அது ஏன் பண்ணுறீங்க? இன்னும் விஜய்லாம் பேசியிருக்காரு, பல விஷயங்கள் பேசியிருக்காரு. அதிமுகவை கடைசி நாமக்கல் கூட்டத்திலே திட்டினாரு.
நல்லா திட்டினார்.
நீங்கள் நான் சொல்கிறேன்,
இல்ல ஒரு பெரிய இது வந்து புனிதமான ஒரு நூல் மேல அந்த மாதிரி ஒரு வச்சது வந்து சரி.
நீங்கள் ஆதவ் அர்ஜுன் பேச்செல்லாம் எடுத்துட்டு கேட்கவே கேட்காதீங்க. குரான் மேலே யார் சத்தியம் பண்ண முடியும்? உன் பொண்டாட்டி மேலே ஆணையான்னு யாராவது சொல்ல முடியுமா? என் பொண்டாட்டி மேலே சத்தியமா நான் இனிமேல் குடிக்க மாட்டேன்னு வேணா சொல்லலாம். உன் பொண்டாட்டி மேலே சத்தியமா நான் குடிக்க மாட்டேன்னு சொன்னால் 2 அறை விடுவான். என் பொண்டாட்டி மேலே நீ என்னடா சத்தியம் பண்ணுறது? நீ உன் மதத்தின் நூல் மேலே தான் நீ வந்து சத்தியம் பண்ண முடியும். அடுத்தவன் மதத்தின் நூல் மூலம் பண்ண முடியாது. இந்த அடிப்படையே தெரியாமல் தான் அவர் பேசிகிட்டு இருக்காரு. அவர் பேச்செல்லாம் கணக்கில் வச்சுக்காதீங்க. 16 நாள் துக்கம் அனுபவிச்சோன்றாரு. கட்சி கொடியை கூட அரைக்கம்பத்தில் பறக்க விடல.
பழக்க விடல.
41 பேர் உன் கட்சி தொண்டன் தான் செத்து போனான்.
அந்த 16 நாள்ல தான் டெல்லியும் போறார் தனி ஃபிளைட்ல.
டெல்லி போகிற எல்லாம் பண்ண. அதனால் அவர் பேச்செல்லாம் கணக்கில் வச்சுக்காதீங்க. இங்கே என்ன பிரச்சனைனா, இவர்கள் அந்த கட்சியை நடத்துறதுக்கான எந்த ஏற்பாடும் இல்லை. இப்போ நீங்கள் கேட்டீங்கல்ல, இப்படி தான் திட்டினாங்க, விஜயே திட்டினாருன்னு. தமிழக அரசியலை இனி நீங்கள் யார்கிட்ட போனாலும் இப்படி மைண்டில் வச்சுக்கோங்க. கரூருக்கு முன் கரூருக்கு பின், கிமு கிபி, அந்த மாதிரி காமு காப்பி, காப்பியில் எல்லாம் மாறி போச்சு.
ஆமா.
புரியுதா? அங்கிள் சிஎம் சார்லாம் இனிமேல் வராது. அதனால் கரூருக்கு முன் கரூருக்கு பின் தான் நீங்கள் தவெக அரசியலும் பார்க்கணும், தமிழக அரசியலும் பார்க்கணும். கரூருக்கு முன் இவங்க எப்படி இருந்தாங்க? இப்படி இருந்தாங்க.
ஆமா.
கரூருக்கு பின் இப்படிங்கிறாங்க. யாரு? திமுக கூட்டணி. பதட்டமாகறாங்களா? இப்படிதான். இந்த அவன் சொல்லுவானே பாருங்க எப்படிங்கிறேன், வேற பாக்குறேன்னா இப்ப பாருங்க அப்படின்னு வடிவேல் சொல்லுவார்ல, அது மாதிரிதான். கரூருக்கு முன் எப்படி இருந்தாரு விஜய்? தவெக பருவட்டின மாதிரி எப்படி இருந்தாரா? இப்ப பாருங்க கரூருக்கு பின்னு எப்படிங்கிறாங்க.
துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் வந்து என்ன சொல்றாருன்னா, பாஜகவுக்கு வந்து புதிய அடிமைகள் தேவைப்படுகிறார் அப்படின்னு வந்து சொல்றார். யாரை சொல்கிறார்?
விஜயை சொல்கிறார், வைத்தறிச்சலில் சொல்கிறார். ஏன்னா இவர்களுக்கு என்ன பிரச்சனைனா, இவர் அடிச்சா பயந்து போய் இங்கேயே உக்காந்துருவாரு அப்படின்னு நினைச்சாங்க. அடிச்ச அடியில அவர் அங்கே போயிட்டாரு. போனோன்னா இவர்களே இவர்களுக்கு குளிப்பறிச்ச மாதிரி ஆயிடுச்சு. நம்ம போனதுல கூட பேசணும்ல, கிளையில உட்காந்து மரத்தை வெட்டுற கதை, அந்த மாதிரி வெட்ட ஆரம்பிச்சோடனே இப்போ விஜய் அங்கே போயிட்டால் பெரிய சிக்கலாக மாறுன்றதுனால அதுக்கு ஏதாவது ஒன்று டிஃபேம் பண்ணோன்னு அடிமைகள் போய்விட்டார்கள்.
ஆமா.
புதிய அடிமைகள். நேற்று கூட சொல்கிறாருல்ல முதல்வர், நிதி பற்றாக்குறை, நிதி தரமாட்டேங்கிறாங்க, ஓரவஞ்சனை பண்ணுறாங்க, உங்கள் கூட்டணியில் புது கூட்டாளி வந்துக்கிறாரு, அவரும் வந்து வலியுறுத்தி கேட்கணுன்றாருல. இதெல்லாம் என்னன்னா விஜய் அங்கே நோக்கி நகர்றான்றதை அவர்களை பாதிக்குது. அதை தான் வெளிப்படுத்துகிறாங்க.
பாஜகவுடைய தமிழக தேர்தல் பொறுப்பாளர் பைஜெண்டா பாண்டே அப்படின்றவர் வந்து இன்று வந்து டாக்டர் அன்புமணி ராமதாஸ் வந்து சந்திச்சிருக்காரு. பாமக வந்து அதிகாரப்பூர்வமானது வந்து ராமதாஸ் இல்ல இவரு தான் அப்படின்னு வந்து பிஜேபி முடிவு பண்ணுதா?
இதில் என்ன சந்தேகம்? நீங்கள் ராமதாஸ் நேற்று பேட்டியெல்லாம் விட்டுருங்க, அப்புறம் சில அரசியல் மேதைகள்னு சொல்லிட்டு சுற்றுகிறவங்க பேட்டியெல்லாம் விட்டுருங்க, நடைமுறையை பாருங்கள். அதிக பொதுக்குழு யார் வச்சுருக்காங்களோ அவங்கள்ட்ட தான் கட்சி. பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் பொதுக்குழுவை கூட்டுவதற்கான அதிகாரமும் உண்டு. ஒரு பொதுக்குழு தான் யார் நிர்வாகி யார் நிர்வாகி இல்லைன்னு முடிவு பண்ணும். அந்த வகையில் அனைத்து அம்சங்களும், ஒரு தேர்தல் ஆணையத்துக்குரிய அனைத்து அம்சங்களையும் பண்ணுறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அன்புமணி ராமதாஸ் தான். அதிகமான பொதுக்குழு உறுப்பினர் இருக்காங்க. சட்டமன்ற உறுப்பினர்கள் 5 பேரில் 3 பேர் இருக்காங்க. மாவட்ட செயலரில் 100 பேரில் 90 பேர் இங்கே இருக்கிறாங்க. 90% கிட்ட இருக்காங்க. இந்த மாதிரி அனைத்து வகையிலும் கட்சி அன்புமணிகிட்ட இருக்கு. அவங்களுக்கே தெரியும், ஐயா குலதெய்வம் அண்ணன் தான் எதிர்காலம், அங்கே போயிட்டா முடிஞ்சது கதை, இங்கே இருந்தா இதுன்னு. இவர் அவங்கள கும்பல்ன்றாரு. ஆக்சுவலாக இங்கே தான் கும்பல். ஏன்னா இங்கே ஒரு கட்டமைக்கப்பட்ட மீண்டும் பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகிகள் கொண்ட அமைப்பாக இருக்குது. தேர்தல் ஆணையம் போனாலும் தேர்தல் ஆணையம் இதை தான் பரிசீலனை எடுத்துக்கும். அதனால கட்சி சின்னம் மற்ற விஷயங்கள்லாம் இவரு தான். இதில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே இது என்டிஏ கூட்டணியில் பாமக இருக்குது. என்னைக்கு விஜய் இங்கே மூவ் பண்ணுறாரு தெரிஞ்ச உடனே இவர் அங்கே போயிட்டார் பார்த்தீங்களா? ஏகே மூர்த்தி கமலாலயம் போனாரா?
ஏகே மூர்த்தி போயிட்டார். ஆமா, போயிட்டு வந்தார்.
எதுக்கு? எங்களை மறந்துடாதீங்கோ,
நான் கல்யாண பத்திரிகை வைக்க போனேன்.
எங்களை மறந்துடாதீங்கோ, நாங்களும் இருக்கிறோம், விஜய் வந்துட்டாருன்னு எதுவும் அப்படின்ட்டு இது. இப்போ அவர் இவரை சந்திக்கிறாரு. அப்போ பாமக என்டிஏ கூட்டணி, தவெக என்டிஏ கூட்டணி, அக்கா பிரேமலதா தேமுதிக என்டிஏ கூட்டணி, இது எல்லாம் சேர்ந்தா மிகப்பெரிய கூட்டணியாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 10 சீட்டு வேணும், எவ்வளோ ஜெயிப்ப? 5 சீட்டு ஜெயிப்பியா? 5 கொடுக்குறோம், 5யும் ஜெயிக்கிற, அதான் நிலமை. அதனால் ஓகேவா அப்படின்ட்டு தான் போவோம் கூட்டணி. அதனால் 90% ஜெயிக்கிறதுக்கான சான்சஸ் விஜய் போயிட்டா என்டிஏ கூட்டணிக்கு இருக்குது. அதனால கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங் ஆகுது. அதை ஒட்டி இவர்கள் தானே என்டிஏ கூட்டணி தானே இருக்காங்க, அதனால அவர் பேசுகிறார். அப்படி தான் போகும்.
நீங்க சொன்ன மாதிரி காமு காப்பிக்கு பிறகு தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் கூட்டணி கணக்கே வந்து மாறி இருக்கு. இந்த சூழ்நிலையும் தனித்து தான் நிற்போம் அப்படின்னு சொல்லிட்டு திரு சீமான் அவர்கள் சொல்றாரு. இந்த தேர்தலில் வந்து சீமான் அவர்களுடைய நிலை என்னவாக இருக்கும்?
சீமான் விஜய் போட்டியாக நினச்சிருந்தாரு, அது ஒரு காரணம் உண்மையும் கூட. அப்போ விஜய் இந்த 24 தேர்தலில் சீமானுடைய 6.8% 8.5% மாறினதுக்கு அடிப்படையே விஜய்யுடைய ரசிகர்கள், அதாவது தவெக தொண்டர்கள் அளித்த வாக்கு தான் முழு காரணன்றதை யாராலையும் பெரும்பாலும் மறுக்க முடியாது. ஏன்னா அந்த நேரத்தில் அண்ணா தம்பி அப்படின்னு இருந்தாங்க, கூட்டணி வைப்பீங்களா வைப்போம் அப்படின்ற அளவுக்கு பேசியிருந்தாங்க. மைக் சின்னம் பாட்டுலாம் வந்துச்சு.
ஆமா.
இது எல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது திமுக அதிமுக பிடிக்காத பெரும்பாலான தொண்டர்கள், ஏன்னா கட்சி ஆரம்பிக்கிறவர் அப்படி தானே, அப்போ இவருக்கு தான் வாக்களிச்சிருக்காங்க. அந்த வாக்கு இல்லை, எங்கள் தொண்டர்கள் தான் எங்களுக்கு வாக்களிச்சாங்க, 8% என்னுடையது தான் அப்படின்னு நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் சீமான் இருக்கார். இன்னொன்று, விஜய்க்கு பெருகி வர்ற ஆதரவு, கட்டமைப்பு இதெல்லாம் சரியில்லைனாலும் மக்கள் வந்து விஜயை பெரிதாக தவறாக நினைக்கல. இந்த மேட்டர்லேயே அவ்வளோ அடி அடித்தாலும் ஜனங்க வந்து விஜய் மேலே கோவப்படல. இந்த மூத்த பத்திரிகையாளர் கூட கடைசியில் என்ன சொன்னாங்க, என்ன அடித்தாலும் 41 பேரும் அவரை வந்து இங்கேருந்து சில பேர்லாம் போனாங்க தெரியுமா, அந்த குடும்பத்திட்ட பேட்டிலாம் எடுத்து 2 ஹவர் பேட்டி எடுத்து 20 நிமிஷம் ஆக்குவாங்க தெரியுமா, அந்த மாதிரிலாம் கூட எடுத்து ட்ரை பண்ணி பார்த்தாங்க, ஒன்றும் நடக்கல. ஒருத்தர் பேட்டி எடுக்கிறாங்க, உங்கள் பையன் அடிபட்டாரா? ஆமாம். அவனுக்கு மூஞ்சி கிஞ்சிலாம் சிராய்ப்பாக இருக்குது. ஆமாம். யார் கூப்பிட்டு போனா? என் மச்சினன் என்கிட்ட சொல்லாமல் கூப்பிட்டு போயிட்டான். அப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா என்ன பண்ணியிருப்பீங்க? நானும் போயிருப்பேன்.
சொன்னாரா இல்லையா? இதுதான் நிலைமை. விஜயை பார்க்கணுன்னா நானும் போயிருப்பேன். நல்லா அப்பனாடா நீ உன் மச்சினை அவனை கூட்டு போய் செத்து பொழிச்சு வந்துக்கிறான் அந்த பையன், உன் மச்சினை போட்டு 2 சாத்து சாத்துனேன், நான் எப்படா கூட்டு போவேன்னு கேட்பேன்னு பார்த்தா தெரிஞ்சிருந்தா நானும் கூட போயிருப்பேன் அப்படின்ற அளவுக்கு தான் இன்னைக்கு விஜய் மேலே ஒரு பற்று இருக்குது. அப்போ இந்த விவகாரத்துல சீமானுக்கு என்ன பிரச்சனைனா, வர்ற தேர்தலில் பெரிய அளவில் நம்ம கட்சிக்கு அடிபடுமோ அப்படின்ற ஒரு அச்சம் இருக்குது. அந்த அச்சத்தை விஜயை கடுமையாக விமர்சிக்கிறது மூலியமா பண்ணலாம்னு நினைக்கிறாரு. ஆக்சுவலாக அது தவறு. அவர் திமுகவை கடுமையாக விமர்சனம் செய்து விஜய் அவருடைய கொள்கையிலேருந்து எப்படி நழுவுறாரு பாருங்க. ஒருவேளை என்டிஏ போயிட்டா பாஜக கூட கூட்டணி வைக்கிறாரு, இவரா அவங்களுக்கு பண்ண போறாரு, இந்த கட்சி ஆரம்பிச்சது விட்டு நோக்கத்தையே சிதைக்கிறாரு அப்படிலாம் பேசினா விஜய் ரசிகர்கள் அரசியல் அறிந்தவர்கள், பாஜகவை பிடிக்காதவர்கள், அதிமுகவை பிடிக்காதவர்கள் சீமானுக்கு வாக்களிக்க வாய்ப்பு உண்டு. அவர் அந்த ரூட்ல தான் போகணும். ஆனால் மொத்தமாக போட்டு இவங்கள மாதிரி சாத்து சாத்துன்னு விஜயை சாத்துனா அவர்கள் ஓடா சொல்ல வந்துட்டார் புத்தின்ட்டு என்ன இப்போ நாங்கள் அப்படிதான் போவோம். இந்த விநாயகரே சிலையை போட்டு உடச்சிட்டு விநாயகரை கும்பிடாதுன்னா என்ன பண்ணுவான்? ஏன் விநாயகரை உடச்சிட்டியா அப்படின்னு சும்மா இருக்கிறோன்னா இது பண்ணுவான். அந்த மாதிரி தான் இது வந்து நீங்கள் ஓவராக அடிச்சீங்கன்னா ஓ அப்படிதான் நாங்கள் அப்படின்ட்டு போய்கிட்டு இருப்பாங்க. நீங்கள் அரசியல் ரீதியாக நியாயமான ஒரு இதை விமர்சனத்தை விஜய் மேலே வச்சீங்கன்னா அந்த புரிதல் உள்ள ரசிகர்கள் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்க வாய்ப்பு உண்டு. அப்போ இந்த இடத்துல அவர் அதை மிஸ் பண்ணுறாரு. இவர் அடிக்கிற அடி திமுக சொல்லி தான் அடிக்கிறாரோ அப்படின்ற ஒரு கருத்தை உருவாக்குறாங்க. அதுக்கு உண்மையும் இருக்குமோ பாரு, என் அண்ணன் திருமாவை முறைச்சா நானே அடிப்பேன்றாரு, இதெல்லாம் என்னையா என்ன ஆனா ஒன்றா அடிக்கிறேன்றீங்க அப்படின்ற மாதிரி வருது. இதெல்லாம் அவங்க தவிர்த்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு நல்லது.
ஒருவேளை அதிமுக தவாகா வந்து கூட்டணி அமைந்தால் அது இயல்பான கூட்டணி அமையுமா, இல்லை வந்து கொள்கை ரீதி விமர்சிக்கப்படுமா?
கொள்கையெல்லாம் இந்த காலத்தில் ஒன்றும் கிடையாதுங்க. கூட்டணி ஒரு பொது காமன் மினிமம் ப்ரோக்ராம் அடிப்படையில் தான் எல்லாருமே கூட்டணி சேருவாங்க. இப்போ பாஜக அதிமுக கொள்கை கூட்டணியா? அப்படி இருந்தால் எதுக்கு தனித்தனி கட்சி? இவங்க உருட்டிட்டு இருப்பாங்க, நாங்கள் சமூக நீதி கூட்டணி, கொள்கை கூட்டணி, ஒத்த கருத்துள்ளவர்கள். ஒத்த கருத்துனா ஏன் வெளியே இருக்கிற, எல்லாம் ஒன்றா சேர்ந்துக்குவா, திராவிட முன்னேற்ற கழகம்னு சேர்ந்துக்க வேண்டியதானே. அப்போ இது வந்து அப்படிலாம் கிடையாது. ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம் என்னது? திமுக வீழ்த்தணும், இந்த ஆட்சியை அகற்றணும். அதில் உங்களுக்கும் அதே எண்ணம் இருக்குது, எனக்கும் அதே எண்ணம் இருக்குது, கை கோர்க்கிறோம். இப்போ விஜயும் நானும் அதே எண்ணத்தில் இருக்கிறேன். பாஜகவோட அவங்களுடைய கொள்கையெல்லாம் எங்களுக்கு உடன்பாடு இல்லை. ஆனால் திமுக வீழ்த்தணுன்ற அடிப்படையில் இங்கே பெரிய கட்சி அதிமுக, அதிமுக தலைமையிலான கூட்டணி நாங்கள் இணையிறோம். இதில் என்ன தப்பு இருக்குது? காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் ஒன்றாவா இருப்பீங்க? நீங்கள் கேரளாவில் போனால் ஒன்றா இருப்பீங்களா? கொங்கு ஈஸ்வரனும் இவர் திருமாவளவனும் ஒன்றா இருப்பீங்களா? அப்போ நீங்கள் என்ன சொல்லிக்கிங்க? நாங்கள் திமுக கூட்டணியில் இருக்கிறோம், அவரும் திமுக கூட்டணியில் இருக்கிறோம், நான் திமுக கூட்டணி. சேம் அதே தான், நான் அதிமுக கூட்டணியில் இருக்கிறேன், அவரும் அதிமுக கூட்டணியில் இருக்கிறாரு. கரெக்டாகுதா? இதை பேசினா முடிஞ்சிச்சு கதை.
இன்றைய அரசியல் கேள்விகளுக்கு மிகவும் தெளிவாகவும் விரிவாகவும் அதனுடைய பின்னணியும் சொன்னீங்க. ரொம்ப நன்றி sir.
நன்றி.
Thank you sir.